இந்த உண்மையை உணர்த்தியவன் அகஸ்தியன். அணுவின் இயக்கத்தின் புலஸ்தியர் வம்சத்தில் வந்தவன் அகஸ்தியன். அணுவின் இயக்கத்தை கண்டுணர்ந்தவன், எதன் உணர்வோ அதன் எண்ணங்கள் எப்படி தோன்றியதுன்னு உணர்த்தியவன் அகஸ்தியன். அதாவது பத்தாவது நிலை அறிந்து நாம் உணர்வின் தன்மை இச்சவா வம்சம். எது இந்த உடல் பெற்ற பின் எதை இச்சைப்படுமோ அந்த வம்சத்தில் வந்தவன் தான் அரசன். இந்த நாட்டை பிடிக்கணும், அந்த நாட்டை பிடிக்கணும் அப்படிங்கிற இச்சைப்படக்கூடிய நிலைகள் வருது. இந்த தசரத சக்கரவர்த்தி இந்த உடலின் இச்சை கொண்டு வரப்போகும்போது இச்ச வம்சத்தை சேர்ந்தவன் பிரியப்பட்டான். இங்கே அதாவது இன்னைக்கு இங்கே எடுத்துக்கொள்ள போகும்போது அகஸ்தியன் நிலைகள் வந்தாலும் அந்த அகஸ்தியனுடைய நிலை அவனுடைய மூதாதைகள் யாரு? புலவர்கள். புலனை அறிந்தார்கள். அதன் உணர்வை புலன் அறிந்து உணர்வின் தன்மை என்பது அந்த மனத்தால் எடுக்க போகும்போது அணுவின் இயக்கத்தை அறிந்தன்மை அகஸ்தியன். புலசியர் வம்சத்தில் வந்த அகஸ்தியன். ராமன் வம்சத்தில் அதாவது தசரத சக்கரத்தின் வரலாறு போகும்போது இந்த நாட்டை காக்க நல்லவன் வர வேண்டும் என்று இது நிலை வந்து இச்சைப்பட்டான். அந்த உணர்வின் தன்மை வளர்க்கப்படும் போது அந்த இச்சை நலம் பல கூட்டமைப்பில் எப்படி நடக்கின்றது என்பதனை ராமாயணத்தில் தெளிவாக கொடுக்கிறான். இச்சை வம்சம் நம்மெல்லாம் ஆசைப்பட்டு அந்த வம்சத்தை பத்தாவது நிலை அடையக்கூடிய எதில் இச்சைப்படுகின்றோமோ அதன் வழியே நாம் செல்லுகின்றோம். ஒரு நாட்டை இச்சைப்பட்டால் அடிக்க அடைய வேண்டும் என்றான். அது வந்து அந்த சக்தியின் தன்மை வரும்போது அவனுடைய மகன் இங்கே மற்றவர்கள் வரும்போது பரதனாகின்றான். இருந்தாலும் சகோதர பற்று வருகின்றது. அந்த இச்சைப்பட்ட கைலேகின் உணர்வு என்ன செய்கின்றது? ஆக தீமை மாற்றி நல்லை செய்ய விட வாயை அடைக்கின்றது. அந்த உணர்வு ஆனப்பின் உடலில் நோயாகி மடிகின்றான். எதை இச்சைப்பட்டாலும் அந்த வம்சத்தில் இவன் மடிகின்றான். ஆகவே இதே உணர்வு நமக்குள் எடுக்க போகும்போது நம்ம கோபப்பட்டோ வெறுப்புப்பட்டோ ஒன்று தசப்பிரியன் என்ற நிலை வர போகும்போது சந்தோஷம் என்ற நிலை. கோபப்பட்டவன்ட்ட போய் சந்தோஷம் என்ன செய்யுது? சீதாவை இயக்குகின்றானா? இல்லை. ஆகவே சீதாவை சிறைப்பிடித்தான். எவ்வளவு அழகா ராமாயணத்தை கொடுத்துருக்காங்க. இந்த ராமாயணத்தை எவ்வளவு தலைகீழ மாற்றி நமக்குள்ள என்ன செய்யறோம்? சீதா காட்டு போயிட்டாளா ராம இல்லைன்னு அழுகிறவங்க இருக்கிறாங்க. ஒரு சமயம் சீதாவுடைய கதையை பற்றி எடுத்துக்கிட்டு இருக்க போகும்போது அந்த கதை வரலன்னு சொன்னோம்னா வடந்தியால் அடிச்சு டிவி பெட்டியை போட்டு நொறுக்கி இருக்கிறாங்க. அவ்வளவு பக்தி. சீதாவை நடிச்சு அந்த பொம்பளை சீதா அப்படின்னு சொன்னா கண்டவுடனே சீதா வந்துட்டான்னு சொல்லிட்டு வரவேற்போம். இந்த சினிமாக்களை நடிச்சு இது பண்ணோன்னு பேரானோடனே சீது அவங்களே கடவுளாக்கி பின்னாடி போறாங்க. நாங்கள் சினிமாவை பார்த்தேன், கடவுளாக்கி இன்னைக்கு போயிட்டு இருக்கிற நிலைதான். சினிமா கதை வசனத்தை எழுதுன, ஆக இந்த கதையை எழுதணும், நல்ல படம் ஓடிச்சு, அங்கே போய்கிட்டு இருக்கிறேன். ஆக சினிமாவில் நினைச்சு எல்லாத்தையும் நான் காப்பாற்ற நினைச்சு அவர் பெரிய கடவுள் என்று நான் போயிட்டு இருக்கேன். இப்படித்தான் நம்ம கதைகள் ஓடிக்கொண்டு இருக்கின்றதை தவிர நாம் எங்கே செல்கின்றோம், எப்படி இருக்கின்றோம், எதன் வழியிலே நாம் இருக்கின்றோம் என்ற நிலையை நாம் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆக மனிதனுக்காக வேண்டி இருக்க போகும்போது காசுக்காக வேண்டி கதைகள் எழுதுகிறான், கதைகளை திருவு பண்றான். நாம் அதற்கு தக்கவாறு எண்ணங்கள் வரும். சண்டை போடுற காட்சின்னா அடிக்கடி சண்டை போடுறோம், கலாட்டா பண்றவனுக்கு அந்த சண்டை போடுற காட்சி அடுத்து எப்படிடா சண்டை போடணும். நாம் சாந்தமும் ஞானத்தோட இருக்கு அங்கே போனால் என்ன படங்க கலாட்டாவா இருக்கு போய்.
இந்த உணர்வுக்கு அப்பதான் அந்த இயக்கமாக இருக்கும். இந்த சினிமாவில் நடக்கக்கூடிய கதைகள் என்ன, அவன் காசுக்காக நினைச்சேன் எப்படி குற்றவாளி ஆக்கணும், எப்படி திருட வேணும், எப்படியெல்லாம் ஏமாற்றணும், எப்படி பழைக்கணுங்கிற நிலையை தான் காட்டணும்னு அதில் உணர்ச்சியில தூண்டி அதை வழி வந்து நீங்கள் நடக்கிறோம். மோட்டர் சைக்கிளில் போகும்போது அங்கே திருடுனா, போயிட்டு இருக்கும்போது எப்படி திருடுன்னு அங்கே காட்டுறான். இந்த சைக்கிள் மோட்டர் சைக்கிள் போகும்போது செயின் ஆச்சுட்டு ஓடி போயிடறான். மனிதன் திருந்து வாழ்றதுக்கும் மனிதன் எப்படி வாழ வேணுங்கிற சினிமா காட்டியிருந்தா பரவாயில்ல. இந்த சினிமா உலகம் என்ன, அவன் காசு சம்பாதிக்க, நீ யார் கெட்டு போனால் என்ன, அந்த நிலையில தான் இன்னைக்கு சினிமானுடைய நிலைகள் நடக்கின்றது. நாடகங்கள் எடுத்தாலும் கூத்தாடி நாடகமா போகுது. அன்று ஞானிகள் காட்டி மனிதன் திருந்தி எப்படி வர வேண்டும் என்றும் அது தெளிவாக காட்டப்பட்டது. அதே இது ராமாயணத்தை பற்றி மண்டம் வைத்து ராமனுக்கு இவங்களுக்கும், அதாவது ராமனை பற்றியும் தசரதனை பற்றியும் ரொம்ப கேவலமா பேசுறவங்களுக்கு அது எப்படி வந்தது? குகனுக்கு தான் இந்த சக்தி உண்டு, அவனை காப்பாற்றினான். இந்த படித்த வர்க்கங்கள். ஆக ஜட்ஜ்மெண்ட் இப்படி இருக்கு. ஆக உண்மை நிலைகள் நாம் உணர்வதற்கும் மக்களுக்கு தெளிவான நிலை கொண்டு வருவதற்கு இல்லை. ஆக காவிய தொகுப்பை இவனுடைய கருத்தை அவன் சொல்வதும் அவனுக்கு கருத்து நான் வென்றது எப்படிங்கிற வகையில் இவனுக்கு போர் முறை வருகின்றது. ஞானிகள் காட்டிய கருத்துக்கள் அனைத்தும் முழுமையாக அழித்து விட்டு போர் முறைக்கு வருகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் மீள்தல் வேண்டும். இந்த உடல் எத்தனை காலம் வாழுகின்றோம்? இந்த இருக்கும் போதே இந்த உணர்வின் தன்மை எனக்கு இப்படி செய்தான் அப்படி செய்தான் என் துரோகம் செய்தான் நான் நல்ல செய்தான் மீண்டும் எங்கே போகின்றோம்? இந்த வேதனை என்ற நிலை எடுத்து மனித உடலை கல்லாத வேறொரு உடலை உருவாக்குகின்றது நமது. அதான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. அடிக்கடி என்னை வேதனைப்படுத்துகிறான் என்று அவன் வேதனைப்படும் செய்கின்றான். அந்த உணர்வு எடுத்துக்கொண்டு அதன் நிலையை நான் விஷத்தின் தன்மை நோய் ஆகி அடுத்து விஷத்தின் தன்மைக்கே போறோம். அந்த உணர்வின் அந்த துரு நட்சத்திரத்தின் தேரல் போட்டு அவன் அறியாமல் இரு நீங்கள் அவன் பொருள் காணும் சக்தி பெற வேண்டும் என்றால் இந்த விஷயம் நமக்குள் வருவதில்லை, நாம் தடைப்படுத்துகிறோம். ஆக அந்த உணர்வு தன்மை ரிமோட் ஒரு வலுவான உணர்வு கொண்டு நம்மை பாதுகாக்கும் தன்மை வேண்டும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்தால் நமக்குள் தீமை புகாத உணர்ச்சிகள் வரும். தன்னை சிந்தித்து செயல்படும் சக்தி பெற வேண்டும். இதை நிலை கொண்டு நாம் எடுத்துக்கொண்டால் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற உடலை விட்டு பிரிந்து சென்றவர்கள் என்ன அனுப்ப வேண்டும்? இந்த உடல் நமக்கு என்னைக்குமே சொந்தமில்லை, உயிர் சொந்தமாக்க வேண்டும். இந்த உடல் விட்டு நாம் சென்ற பின் என்ன செய்யணும்? இந்த உடல் விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உடல் கரைந்து பிறவில்லா நிலைகள் அடைய வேண்டும். அந்த பேரில் பேரின்பம் என்ற எந்த நிலையான நிலைகள் பெற வேண்டும் என்று அவர்கள் உணர்வு நமக்குள் இருப்பன அந்த துத்தர நட்சத்திரத்தை எடுத்து இந்த ஆன்மாவை எளிதில் அங்கு கரைத்து விடலாம். பின் அவன் ஒளியானால் அவர் வேதனை பரம்பரை நோய் என்ற இங்கே வராது. அப்போ ஒவ்வொரு நாளும் அல்லது மாசத்தில் ஒரு நாளோ அவர் நினைவு நாள் கொண்டாடும் போது பௌர்ணமி அன்னைக்கு அது ஒரு நட்சத்திரத்தின் பேரருளையும் பேரருளையும் பெற வேண்டும். நான் தெளிந்த மனம் பெற வேண்டும், தெளிவான நிலை பெற வேண்டும். அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெறும் சப்தரிஷி மண்டலம் பெறணும்னா நம்ம உடல் இருக்கு இல்லையா, அது வேதனைப்பட்ட நேரங்களில் நமக்குள்ள இருக்கு. அப்ப தீமையை நீக்க உணர் நமக்குள்ள அதுக்கு சாப்பாடு நல்ல சாப்பாடு கொடுக்கணும். இப்போ என்ன செய்யறோம்? அமாவாசை அன்னைக்கு இருட்டு இழுக்கும் சக்தி குறையும். அன்னைக்கு என்ன செய்யணும்? பிதிர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது. அவங்க சாப்பிட்ட ஆகாரம் எல்லாம் வச்சு அமாவாசை அன்னைக்கு எல்லாம் கொடுத்து அவங்களை நினைச்சு இவங்க சாப்பிடுவாங்க. அப்போ நினைச்சு சாப்பிடும் மனுஷன் நம்ம உடல் ஒரு உணர்வுகளும் சூரியனால் கவரப்பட்ட நிலையில் ஒரு குமித்த நிலையில் இருக்கும். அப்போ இந்த ஆன்மா இவங்க கிட்ட வந்து அப்ப அதே நேரத்தில் காலில் இருக்கிற மண்ணும் அவங்க துணி இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்த குடும்பக்காரங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு போய் என்ன செய்யறாங்க, இவங்க நட்சத்திரம் என்ற நிலையை ஜாதகப்படி என்ன செய்ய அரசங்கிட்ட கொடுத்துருவாங்க. இந்த உணர்வு மந்திரத்தால் எடுக்கும்போது இந்த உணர்வு ஆன்மாவை அவன் எடுத்துருவாங்க. எல்லாம் அவங்க சொந்தக்காரெல்லாம் அங்கே கூப்பிடுவாங்க, அவங்க அழைச்சிட்டு வராங்க. இன்னைக்கு அந்த மாதிரி அரசர்கள் இல்லை. ஆனால் இன்னைக்கு என்ன செய்யற, இந்த ஆன்மாவை கைவல்யப்படுத்தி மந்திர வேலை செய்ய துல்லி சூன்யம் என்ற நிலைகளுக்கு இந்த ஆன்மாவை பயன்படுத்துகின்றன. அரசர்கள் இருக்க போகும்போது அவன் தத்துவத்தை எடுத்தான். பல ஆன்மாக்களின் தனக்குள் வந்து சாகாக்கலை என்னென்ன நாடி சாசனம் ஏதோ ஒரு உணர்வின் தன்மை கொண்டதோ அந்த உணர்வின் துடிப்பு எப்படி இருக்கிறது என்ற நிலையை அவன் உணர்த்தான். அரசன் சாகாக்கலை என்ற நிலை உடல் விட்டு உடல் தாவினான். அப்படி சாகாக்கலையில் வந்தவன் தான் யாரு? பதஞ்சலி முனிவர். தான் மற்ற மந்திரங்களும் எடுத்து மற்றபடி என்றும் இந்த உடல் விட்டு நான் பிறவில்லா நிலையை அடைய வேண்டும். சாகாக்கலை இந்த உடல் விட்ட பின் இன்னொரு உடலுக்குள் அந்த உணர்வு இயக்கம் சக்தி பெற்றவர் யாரு? பதஞ்சலி முனிவர். அப்ப பல வித்தைகளை கற்றுக்கொண்டு என்ன செய்யறான், அவன் பாம்பு உடல்ல புகுந்துக்கிறான். சேனாபதியை கூப்பிடுறான். சேனாபதியை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் பாம்பு உடல் போறேன், இந்த உடலை பாதுகாப்பா வச்சு நான் ஊர்வலம் போயிட்டு வந்து எப்படி நான் தெரிஞ்சிட்டு வந்துடுறேன் அவர் உடனே சரிங்கிறான். இப்போ அந்த சேனாதிபதி என்ன செய்யறாங்க, இந்த ரூமுக்குள்ள போடணும் கொஞ்ச நேரம் போனோடனே இந்த உடலை பூரா அழிச்சிடறான். ராஜா போனார் காணலே அப்படின்ட்டு. அப்போ ஊர் ஊரா சுத்துறான். ஊர் ஊரா சுத்தி எல்லா இடங்களும் என்ன செய்யும், மனிதன் கண்டா அடிச்சு போடுவான். இதுக்கான பங்கு பொங்கு இதெல்லாம் சுத்தி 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 என்ன செய்யறான், சிதம்பரம் என்ற நிலை அந்த தெப்பகுளம் ஒன்று இருக்கு, ஒளிஞ்ச இடம் அங்கே புத்து ஒன்று இருக்கு. இன்னைக்கு போய் பார்க்கலாம். அதான் திருமலர் ஒளிஞ்ச திருமலர்னு சொல்லுவாங்களே, பதஞ்சலி முனிவர் ஒளிஞ்ச இடம் பாம்பு ரூபமா போய். அப்போ அதெல்லாம் வனாந்தரமாக இருந்தது. ஏன்னா இதெல்லாம் காட்சியாக கொடுக்குறார் குருநாதர். எப்படி இருந்தார். அப்போ போன உடனே தான் மாடு மேய்க்கிற மனுஷன் யதார்த்தம். மாடு மேய்ச்ச உடனே அவனை போய் தீண்டி இந்த விஷயத்தை பாய்ச்சி இந்த உயிரான்மா உடலுக்குள்ளே போயிருக்கும். போனவொடனே இவன் கற்றுக்கொண்ட உணர்வுலாம் அங்கே போகுது. போனவுடனே வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போனவுடனே மனைவி என்ன செய்து சுடு தண்ணி வச்சு மாடு மேய்ச்சிட்டு வந்தார் அப்படின்னு கையை காலை பிடிச்சி விட்டு தண்ணியெல்லாம் ஊற்றுறான். இவன் ஒதுங்கி ஒதுங்கி பார்க்குறான். தன்னை என்னன்னு தெரியாது, ஏன்னா இவன் உடலுக்குள்ளே இருக்கிறது திரும்ப அதான் அந்த பதஞ்சலி. ஒதுங்கி ஒதுங்கி பார்க்குறான், முடியல. அவ்வளோ வரவேற்பு மனைவி வந்தவுடனே அந்த அளவுக்கு பக்குவப்படுத்துறான். இப்போ அப்போ தான் அவன் நினைக்கிறான், நான் அரசனாக இருக்கும்போது மனைவி மறக்கணும், அடுத்த அடுத்த அரசனுடைய மகளை நான் கேட்டிருக்கிறோம், அவ கொஞ்சம் தவறுனா நம்மளை கொன்று போடுவான் அப்படிங்கிற நிலையும். இதே உணர்வின் தன்மை எதிரிகளுக்கு பயப்படணும், தான் இட்ட சட்டத்திற்கு மக்களுக்கு பயப்படணும். இவ்வளவு பெரிய அகண்ட அன்னத்தின் தன்மையை வேதங்கள் சாரங்களை நான் கற்றுக்கொண்டான் ரிக்ஷாம அதர்வன யஜூர் என்ற நிலையில் இருந்தான். இந்த உணர்வின் உண்மை உணர்ந்து இந்த மனித வாழ்க்கையில் மீண்டும் ஒரு உடலுக்குள் இருந்து இது வாழ வேண்டும் என்றுதான் எண்ணுவதை தவிர வேகா நிலை என்ற நிலை அடைய முடியலையே அப்படின்னு. அப்பதான் அவனுக்கு புத்தி வருது. யாருக்குங்க? பதஞ்சலி முனிவருக்கு புத்தி வந்த உடனே, ஏன்னா திருமூலன் என்பது ஒரு மாடு மேய்க்கிற உடலுக்குள் போன உடனே அப்பதான் அவன் நினைக்கிறான், தன் மனைவி எப்படி இது பண்ணுது, அன்னைக்கு இவ்வளவு சொல்லு வந்து இத்தனை வந்தான், மனைவிக்கு பயப்படணும், சேனாதிபதிக்கு பயப்படணும், மக்களுக்கு பயப்படணும், அடுத்த எதிரிக்கு பயப்படணும், இப்படியும் இத்தனை வேதங்களையும் கற்று எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட பின் பயந்தே தானே வாழ முடிந்தது. இன்னைக்கு சேனாதிபதி நம்ம ஆடணும், உடல் அழிச்சிட்டானே, ஆனால் இத்தனை வித்தை கழுத்து என்ன பண்றது? அப்பதான் தில்லை நடராஜா அப்படின்னு நினைச்சுன்னு நம்ம பூமி ஒரு எல்லை, அது நிற்காமல் ஓடுது. ஒரு நிமிஷம் நின்னா என்ன ஆகும்? நாமெல்லாம் தொத்து சொத்துன்னு கீழே விழுக வேண்டியது. சுழற்சியின் வேகத்தில் ஈர்ப்பில் இருக்கிறோம். ஒரு செகண்ட் சுத்துறதுக்கு அனுஷியம் நம்மளெல்லாம் தூக்கி வீசி வானத்துல பறக்க வேண்டியதுதான். அதான் தில்லை நடராஜா என்று நிற்காமல் ஓடுகின்றது. அதனால்தான் தில்லை நடராஜா என்று அங்கே பேரை வைக்கிறாங்க. தில்லை அம்பலத்தாண்டவன் இந்த உடல், இந்த தில்லையான உடலை இந்த அம்பலத்தை ஆளக்கூடிய உயிர். ஆக இந்த அம்பலமும் அந்த தில்லை நடராஜா என்பதற்கும் பூமியின் இயக்கத்தின் ஆண்பால் அந்த உணர்வின் சக்தியா இருக்கும்போது அந்த உணர்வின் இயக்கங்கள் எப்படி இருக்கின்றது, அந்த திருமூலருடைய ஒன்று ஒன்றுடன் சேர்க்கப்படும் ஒன்றின் இயக்கம் என்ன இருக்கின்றது, திருமூலத்தை கண்டதுதான் திருமூலர். யாரும் மாடு மேய்க்கிற உடலுக்கு வந்த பொழுதுதான் அந்த புத்தி வரும். அதே சமயத்தில் என்ன செய்கிற அருணகிரிநாதர் சொத்து இருக்குது, அவன் தவறான நிலைகள் நடக்கிறான். சகோதரி என்ன செய்யறான், அவனை காப்பாற்றணும்னு சொல்லி கல்யாணம் கூட செய்துக்கல. அப்ப திருமூலருடைய வாசகத்தை பூரா எடுத்து இவனுக்கு போதிச்சு பார்க்கிறான், தம்பி திருந்து வாழணுமே, நீ செய்யற தவறுனால என்னென்ன நடக்கின்றது, இதுல இருந்து நீ எப்படி தப்பணும் அப்படின்னு எல்லாம் சரி சரிங்கிறது. எப்படியும் நான் காசு கொடுன்னு வாங்கிட்டு போயிடுறேன், செலவழிச்சு வந்தாலும் நீ சொல்றபடி கேட்கிறேங்கிற. இப்படி வாழ்ந்தாலும் செல்வம் பூரா அழிந்தது. ஆக இவனுக்குள் வேற வழி இல்லை, சகோதரனை காக்க வேண்டும் என்று திருமூலர் பூராத்தையும் படித்தோம். ஆனாலும் கடைசியில் என்ன நடக்கின்றது, இப்ப கூலிக்கு வேலை செய்து சகோதரனை காப்பாற்ற நிலை வந்து, கூலிக்கு வேலை செய்யலாம் அவன் என்ன செய்யறான், அக்கா கிட்ட காசு வாங்கிட்டோம்னா அக்கா கிட்ட எப்படி காசு வந்தோன்னு தெரியாது, எனக்கு காசு வேணும் பிடிவாதமா கொஞ்சிறான். இல்லையப்பா அப்படின்னு சொல்றான், எனக்கு கொடுத்ததாகும். இப்போ ஒரு பாத்திரம் கூட எல்லாத்தையும் விற்று கொடுத்தேன், பாத்திரத்தை விலைக்கு தான் சாப்பிட்றேன், இந்த இரவல் பாத்திரத்தாலப்பா நான் சாப்பிட்றேன், நான் எங்கேருந்து எதை விற்று கொடுப்பேங்க அது எனக்கு தெரியாது, எப்படியும் கொடுக்கணும். ஆக என்னை தாசி அவமதித்து விட்டான், அவர் கூசுக்காக காசை விட்டு இருக்கணும் குஷரோகம், ஆக அவமதித்து விட்டான், எப்படி நான் அடைய வேண்டும், நீ தான் கொடுக்கணும் அப்படிங்கிற. அப்பதான் அவன் சொல்றான், நீ அங்கே அழுவ என்னையவே நீ அனுபவிச்சு என்கிட்ட காசு இல்லைப்பா அப்படின்ட்டு சகோதரனை காக்க என்னை நிலை மூச்சாகி இறந்துடுறான். அப்போ இறக்கப்படும் போதுதான் இவனுக்கு உதவி செய்ய இந்த அக்கா போயிட்டுது அப்படின்ட்டு அப்போதான் அவன் முடிக்கிறான். இனி நாம் வாழ்ந்தது யார், எப்படி வாழ முடியும், எப்படி வாழ முடியும் அப்படிங்கிறவனுக்குள் கேள்வி எழுந்து கொண்டு இருக்கு. நீ யார் எனக்கு உதவி செய்வார், இனி மரணம்தான் நம்ம கடைசி, இனி இது செய்த தப்பெல்லாம் போகட்டும், அடுத்த பிறவிலாவது நல்லது செய்வேன்னு கோபத்து மேல இருந்து உழவு போறான். இதுக்கு பல கதைகளை எழுதி வச்சிருக்கு. அருணகிரிநாதர் கோபத்து மேலே வந்தார், வேற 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 கதைகளாக சொல்லுவாங்க. அப்போ உழுக போகும்போது தான் அங்கே மேலேருந்து தன்னை தற்கொலை பண்ணிக்கலான்னு போறான். இப்போ அவன் உடலுக்குள்ளே போன சகோதரி அந்த உணர்வை உழ விடாதபடி தடுக்கின்றது, முயற்சி எடுக்கின்றான், தடுக்கின்றது. அப்போதான் அன்னை பேசுகிறான். நாத விந்துகள் ஆதி நமோ நமோ வேத மந்திரச சுரூபாயனம். நாம் எதன் எதன் உணர்வுகள் எடுத்தோமோ நாம் நுகர்ந்த உணர்வுகள் நாதங்களாகி அது உணர்வு கருவாகி அதன் வழிதான் உணர்வுகள் இப்படி வெகு கூடி நமக்குள் உண்டுங்கிறது பாருங்க. ரா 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 D D D D D to to to. இப்போ நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று மோதும் போது நாதங்கள் மாறுகிறது, உணர்ச்சிகள் மாறுகின்றது, உணர்வுகள் மாறுகின்றது, கலர்கள் மாறுகின்றது என்று வெகு கோடி என்ற நிலையில் இப்படி பாடணும். இப்போ அவனுக்கு என்ன தெரிஞ்சது? அப்போ அந்த உணர்வின் சகோதரி அவங்க போனதும் இதை அவன் நுகரும் தன்மை குசலோகம் நீங்குகின்றது. பின் அவன் உணர்வு வரப்போம்போதான் எல்லாம் ஆறுபடை வீட்டுகின்ற ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பாடலை பாடத் தொடங்குகின்றான். யாரும் பதஞ்சலி முனிவார் என்றவன் திருமூலன் ஆடும்போது இதன் நிலையில் அந்த உண்மை உணர்ந்து ஒளியாகின்றான். அந்த பதஞ்சலியும் முடியவில்லை. அவன் உடலாசை கொண்டான். இங்கே மனுஷன் உயிராசை வைத்தான். அவன் ஒளியானான். ஆனால் அவன் உணர்வின் தன்மை பெற்றான். இவன் இச்சை நீங்கும் போது அவன் சகோதரியின் உடலுக்குள் சென்று தெளிவானது. அதுவும் மோட்சம் அடைகின்றது. இவனும் மோட்சம் அடைய செய்கிறது. இதெல்லாம் இந்த இயற்கையின் நிலைகள். இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் சண்டை வந்துருச்சுன்னு நினைச்சு பிரியமா இருக்கிறோம். அதாவது இதே சமயம் ராகவேந்திர சுவாமியில் என்ன செய்கிறாரு? நான் சொர்க்கம் அப்படின்னு ராமநாமத்தை ஜெயிச்சுக்கிட்டு இருந்தார். யாரு? ராகவேந்திர சுவாமிகள். அவர் மனைவி என்ன செய்து, எனக்கு வழி சொல்லிட்டு போ, நான் உன் கூட வர்றேன், நீ என் கூட வந்து நீ பிசாசு, என்னை அது இதுன்னு ஆசைப்பட வைப்ப, உனக்கா வந்து நான் ஆசைப்படுறேன், எந்த ஆசையும் இல்லை, நான் நிராசையை போறேன்னு போறாரு. இருந்தாலும் எனக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு சோறு போடுங்கிறார். நீ வராத பிசாசுன்னு போறாரு. ஆக ராமனை பற்றி பாடுறார். பாடும்போது என்ன செய்யுது? தான் நல்ல ஒழுக்கின் உணர்வின் தன்மை எதுவோ அந்த உணர்ச்சியின் தன்மை தூண்டினாலும் இதை சமப்படுத்தும் தன்மை இல்லாதபடி போயிட்டு இருக்கிறார். மனைவி துரத்திட்டு வந்த மனைவி என்ன ஆகுது? நான் இனி உன்கிட்ட நான் பேயாதான் நீ சொல்றேன், நான் கிணத்துல விழுந்து செத்து போகும். ஆக மனைவி கணவன் இடத்துல போகணும் போகும். அப்புறம் அவர் பாடல் தூங்கி தூங்கி எல்லாம் தூங்கி தூங்கி போயிடுச்சு. அப்போ இனி நம்மளால ஒன்றும் முடியாதுன்னு உடனே பிதைக்க சொல்லி குழி தோண்டி பிதைக்கு நான் இந்த நிலையில் ஆன்மாவை நான் இனி சொர்க்கம் அடைய போகிறேன், இந்த நினைவே வேண்டாம் சொர்க்கம் அடைகிறேன். இதே மாதிரி ராகவேந்திர சுவாமிகள் அது ஆனவர் பாடு என்ன செய்றாங்க, எந்த தனக்கு சாப்பாட்டுக்கு வேணும்னு நினைச்சதோ அதே மாதிரி ராகவேந்திர சுவாமிகள் கும்பிட்ற இடங்கள்லாம் பாரு, சோத்துக்கு தான் எல்லாம் கும்பிடுவாங்க.
ராகவேந்திர சாமி கோயிலை கட்டியிருந்தேன், நான் பாடலை போட்டு எனக்கு சோறு கொடுத்தாரான்னு சொல்லிட்டு ஆட்டம் ஆடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் சுற்றி பார்த்து வந்தவன். ஒரு நாள் இயற்கை உண்மையுடைய நிலைகள் ஒன்றும் அதாவது அறிந்து உணர்ந்து அவருடைய செயல்களை அறிந்து கொண்ட பின் மக்களுக்கு இது போதும். நாம் அல்ல, நாம் நுகர்ந்த உணர்வுகள் எப்படி செய்கிறேன் என்று பார் அப்படிங்கிறது அதை சொன்னார். அதைத்தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு சந்தர்ப்பமும் சொல்லி வரணும். என்னை எப்படியோ தூண்டி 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 உணர்வை தூர வச்சு இந்த சக்தியை வரைச்சி கூர்மையாக உங்களை பார்க்க வைக்கிறதும். இது வந்த பிற்பாடு நாளைக்கு ஏதாவது சந்தர்ப்பம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா உடனே ரிமோட் பண்ணி இது எற்றம் இது எப்படி இருக்குன்னு என்ன இருக்குன்னு உங்களை திரும்பி வாழ்றதுக்கு இது உதவ வேண்டும் என்பதற்கு தீமையை உங்களை இயக்காதபடி அந்த தீமையை அடைக்காலும் அந்த சக்தி நீங்கள் பெற வேண்டும்ங்கிறது தான் இந்த உபதேசத்தை கொடுப்பது. ஆகனால இதை நீங்கள் பெறுவதற்காக இன்னவர்களும் உபதேசித்தோம். அடுத்து நம்ம குருவர்களை பெற முயற்சிப்போம். இந்த சக்தி பெற்ற பின் நம்முடைய கூட பிறந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற மூதாதையின் உயிரான்மாக்களை இந்த வலுவின் தன்மை கொண்டு சப்தரிஷி மண்டலத்துடன் இணைப்போம். உடல் பெற்ற நஞ்சுகளை கரைப்போம். அவர் ஒளியானால் அவர் உணர்வு மீண்டும் நாம் எண்ணும்போது நம் உணர்வு சீரே செல்லும். அதன் உணர்வின் தன்மை நாம் பெற்று தீமையிலிருந்து விடுபட முடியும். ஆகவே முன் அவர்கள் சென்றால் பின் நம்மை செல்லும். முன் நம் மூதாதைகள் மனிதனானார்கள். அவர் வழியில் வரும்போது நம்மை மனிதனாக்கினார். முன்பு அவர் ஒளியின் ஆகின்றனர். அந்த ஒளியின் உணர்வு எடுத்து நாம் பின் ஒளியின் சரீரமாக முடியும். அதை ஞானிகள் காட்டிய அறுவழியில் நாம் செல்வோம். இதையெல்லாம் உருவாக்குறது, பேச வைக்கிறது, உணர்த்துறது எல்லாம் யாரு? நம் உயிரான ஈசன் தான். இந்நேரத்திலும் கேட்டு உணர்வு உங்கள் உடலாக்கியதார் இந்த உயிர் தான். ஆகவே இந்நேரத்திலும் நீங்கள் நுகர்ந்த உணர்வு பதிவாக்கி இதன் வழி உங்களை வழி நடத்த வேண்டும் என்பது உணர்வு வச்சுதான் பேசினது. நுகர்ந்த உணர்வு எந்த அளவுக்கு பதிவு வசித்த தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பதிவாகும். என்னமோ சொல்லிட்டால் சாமிகிட்ட உபரி வாங்கி போனால் போகணும்னு அது உபரி வாங்குறதா தான் இருக்கு. இந்த அறிவின் தன்மை நமக்கு வளராது. ஆகவே நாம் இதன் உண்மையின் உணர்வின் தன்மை நமக்கு வளர்த்து இனி பிறவியில்லா நிலை என்று நாம் எதை இருந்தாலும் இனி நாம் பிறப்பில்லாத நிலை அடைய வேண்டும். எப்படி இந்த உடலை விட்டு செல்வோம்? ஆக அந்த உடலை விட்டு செல்வதற்கு முன் நாம் எதை பெற வேண்டும்? இருளை நீக்கும் அருள் ஒளி என்ற உணர்வின் தான் நாம் பெற வைத்தோம் என்றால் அடுத்து மனிதன் கடைசி நிலை. அதான் ராமேஸ்வரத்தில் எண்ணத்தால் உருவாகனால் தனுசு கோடி தீமைகளை நீக்கி நாம் மனதை ஒன்னாக்க வேண்டும் என்ற நிலைகளை மனதை குவித்து தியானித்தான் ராமன் என்று.